திருச்சிற்றம்பலம். திருக்கடவூர் மயானம், பண் காந்தாரம், இரண்டாம் திருமுறை. வரிய மறையார் பிறையார் மலையோர் சிலையா வனக்கி எரிய மதில்கள் எய்தார் எரியும் உசலம் உடையார் கரிய மிடரும் உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பெரிய விடை மேல் வருவார் அவர் எம் பெருமான் அடிகளே. மங்கை மணந்த மார்பர் மழுவால் வலனொன்றேந்தி கங்கை சடையில் கரந்தார் கடவூர் மயானம் அமர்ந்தார். செங்கண் வெள்ளேரேறி செல்வம் செய்யா வருவார் அங்கை ஏறிய மரியார் அவர் எம் பெருமான் அடிகளே. ஈடல் இடபம் இசைய ஏறி மழு ஒன்றேந்தி காடதிடமா உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பாடல் இசைகொள் கருவி படுதம் பலவும் பயில்வார் ஆடல் அரவம் உடையார் அவர் எம் பெருமான் அடிகளே. இறை நின்றிலங்கு வலையார் இலையால் ஒரு பால் உடையார் மறை நின்றிலங்கு மொழியார் மலையார் மனத்தின் மிசையார் கரை நின்றிலங்கு பொழில் சூழ் கடவூர் மயானம் அமர்ந்தார். பிறை நின்றிலங்கு சடையார் அவர் எம் பெருமானடிகளே. வெள்ளை எருதின் மிசையார் விரிதோடு ஒரு காதிலங்க துள்ளும் இளமான் மரியா சுடர்போர் சடைகள் துலங்க கல்ல நகுவன் தலையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பிள்ளை மதியம் உடையார் அவர் எம் பெருமான் அடிகளே. பொன்றாதுதிரும் மணங்கொள் புனை பூங்கொன்றை புனைந்தார் ஒன்றா வெள்ளேர் உயர்ந்தது உடையார் அதுவே ஊர்வார். கன்றாவினை சூழ் புறவிற் கடவூர் மயானம் அமர்ந்தார். பின்தாழ் சடையார் ஒருவர் அவர் எம் பெருமான் அடிகளே. பாசமான கலைவார் பரிவார் கமுதம் மனையார் ஆசை தீர கொடுப்பார் அலங்கல் விடைமேல் வருவார். காசை மலர் போல் மிடற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பேச வருவார் ஒருவர் அவர் எம் பெருமானடிகளே.
செற்ற அரகண் அலர திகழ் சேவடி மேல் மெல்விரலார் கற்குன்றடர்த்த பெருமான் கடவூர் மயானம் அமர்ந்தார். மற்றொன்றிணையில் வலிய மாசில் வெள்ளி மலை போல் பெற்றொன்றேறி வருவார் அவர் எம் பெருமான் அடிகளே. வருமா கரியின் உரியார் வளர்புன் சடையார் விடையார் கருமான் உரி தோல் உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். திருமாலொடு நான் முகனும் தேர்ந்தும் காணாமுன் பொன்னா பெருமான் எனவும் வருவார் அவர் எம் பெருமான் அடிகளே. தூய விடைமேல் வருவார் துன்னாருடைய மதில்கள் காய வேவ செற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார். தீய கருமம் சொல்லும் சிறுபுண் தேரரமணர் பேய் பேய் என்ன வருவார் அவர் எம் பெருமானடிகளே. மரவம் பொழில் சூழ் கடவூர் மண் மயானம் அமர்ந்த அரவம் அசைத்த பெருமான் அகலம் அறியலாக பரவு முறையே பயிலும் பந்தன் செஞ்சொல் மாலை இரவும் பகலும் பரவி நினைவார் வினைகள் இலரே. இரவும் பகலும் பரவி நினைவார் வினைகள் இலரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நான்காம் திருமுறை கோயில் திருவிருத்தம். பாலையுடை கமுகு கோங்கிப்பண் மாடம் நெருங்கி எங்கும் வாலையுடை புனல் வந்தேறி வாழ்வயல் தில்லை தன்னுள் ஆலவுடை கழற்சிற்றம்பலத்து அரண்நாடல் கண்டார். பீலையுடை கண்களால் பின்னை பேய் தொண்டர் காண்பதென்னே. பொறுவிடை ஒன்றுடை புண்ணிய மூர்த்தி புலியதலன் உருவுடை அம்மலை மங்கை மணாளன் உலகுக்கெல்லாம் திருவுடை அந்தனர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலவன் திருவடியை கண்ட கண் கொண்டு மற்றினி காண்பதென்னே. தொடுத்த மலரொடு தூபமும் சாந்தும் கொண்டு எப்பொழுதும் அடுத்து வணங்கும் அயனொடு மாலுக்கும் காண்பரியான் பொடி கொண்டணிந்து பொன்னாகிய தில்லை சிற்றம்பலவன் உடுத்துகில் கண்ட கண் கொண்டு மற்றினி காண்பதென்னே. வைச்ச பொருள் நமக்காகும் என்று எண்ணி நமச்சிவாயம் அச்சம் மொழிந்தேன் அணிதில்லை அம்பலத்தாடுகின்ற பிச்சன் பிறப்பிலி பேர் நந்தி உந்தியின் மேலசைத்த கச்சின் அழகு கண்டார் பின்னை கண் கொண்டு காண்பதென்னே. செய்கின்ற நீல மலர்கின்ற தில்லை சிற்றம்பலவன் மை நின்ற ஒன் கண்மலை மகள் கண்டு மகிழ்ந்து நிற்க நெஞ்சின்றெரியும் விளக்கொத்த நீல மணிமிடற்றான் கை நின்று ஆடல் கண்டார் பின்னை கண் கொண்டு காண்பதென்னே. ஊனத்தை நீக்கி உலகறிய என்னை ஆட்கொண்டவன் தேனொத்தெனக்கினியான் தில்லை சிற்றம்பலவன் எங்கோர் வானத்தவருய்ய வண்ணஞ்சை வானத்தவர் உய்ய வண்ணஞ்சை உண்டகண்டத்திலங்கும் ஏனத்து எயிறு கண்டார் பின்னை கண் கொண்டு காண்பதென்னே. தெரித்த கனையரா திரிபுரம் மூன்றும் செந்தியின் மூழ்க எரித்த இறைவன் இமையவர் கோமான் இணையடிகள் தரித்த மனத்தவர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலவன் சிரித்த முகம் கண்ட கண் கொண்டு மற்றினி காண்பதென்னே. சுற்றும் அமரர் சுரபதி நின் திருப்பாதமல்லார் பற்றொன்றிலோமென்றழைப்ப பறவையில் நஞ்சை உண்டான் செற்றங்கணங்களை தீவிழித்தான் தில்லை அம்பலவன் நெற்றியில் கண் கண்ட கண் கொண்டு மற்றினி காண்பதென்னே. சித்தத்தெழுந்த செழுங்கமலத்தன் சேவடிகள் வைத்த மனத்தவர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலவன் முத்தும் வைரமும் மாணிக்கம் தன்னுள் விளங்கியதும் தூமத்த விளங்கிய தூமத்த மலர் கண்ட கண் கொண்டு மற்றினி காண்பதென்ன.
தருக்கு மிகுத்துண்ண தோல்வலி உன்னித்தடவரையை வரைக்கைகளால் எடுத்தார்ப்ப மலைமகள் கோன் சிரித்து அரக்கண் மணிமுடி பத்தும் அணிதில்லை அம்பலவன் நெருக்கி மிதித்த விரல் கண்ட கண் கொண்டு காண்பதென்னே. அரக்கண் மணிமுடி பத்தும் அணிதில்லை அம்பலவன் நெருக்கி மிதித்த விரல் கண்ட கண் கொண்டு காண்பதென்னே. திருச்சிற்றம்பலம்.